கூத்தாநல்லூர் அருகே ஊராட்சி மன்ற தலைவியின் முயற்சியால் 65 ஆண்டுகளுக்கு பிறகு மின் இணைப்பு பெற்ற மூதாட்டி. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே பாண்டுக்குடி பெரிய தெருவை சேர்ந்தவர் 75 வயதான மூதாட்டி அம்பிகா. கணவனை இழந்த நிலையில் தனது சகோதரி கோகிலாவுடன் கடந்த 60 ஆண்டுகளாக வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவர்கள் கடந்த 60 ஆண்டுகளாக தான் வசிக்கும் ஓட்டு வீட்டில் வாடகை குடியிருக்கிறார். ஆனாலும் இவர் வசிக்கும் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்கவில்லை. வீட்டிற்கு மின் இணைப்பு கேட்டு பலமுறை கோரிக்கை விடுத்தும் அரசு சார்பில் எந்தவித ஆவணங்களும் மூதாட்டியிடம் இல்லாததால் அவர் வசிக்கும் வாடகை வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க முடியாத நிலை இருந்து வந்தது. இதனால் இந்த மூதாட்டி அம்பிகா, அவரது தங்கை கோகிலா, கோகிலாவின் மகன் கோவிந்தராஜ் ஆகியோர் மின் இணைப்பு இல்லாமல் மண்ணெண்ணெய் விளக்கின் வெளிச்சத்தில் அன்றாடம் வசித்து வந்தனர். இந்த நிலையில் கொத்தங்குடி கிராம ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த கார்த்திகா ராதாகிருஷ்ணன் பதவியேற்றார். கடந்த 20 நாட்களுக்கு முன்பு மூதாட்டி அம்பிகா தனக்கு மின் இணைப்பு இல்லாமல் வாடகை வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் வசித்து வருவதாக தெரிவித்தார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கார்த்திகா ராதாகிருஷ்ணன் மூதாட்டி அம்பிகா குடும்பத்திற்கு உடனடியாக மின் இணைப்பு வழங்குவதற்கான சட்டப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொண்டார். மின் இணைப்பு வழங்குவதற்கான வீட்டு வரி மற்றும் மின் வாரியத்திற்கு வழங்க வேண்டிய வைப்புத் தொகை ஆகியவற்றை முறையாக செலுத்தி மின் இணைப்பு பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். இந்நிலையில் மூதாட்டி அம்பிகாவின் வீட்டில் மின் இணைப்பு வழங்குவதற்கான அனைத்து செலவுகளையும் தானே முன்னின்று செய்து மின் இணைப்பு வழங்கியுள்ளார். இன்றைய தினம் மின்வாரிய அதிகாரிகள் மூதாட்டி முறையான மின் இணைப்பு வழங்கியதை அறிந்து அவரது வீட்டிற்கு சென்ற ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகா ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது கணவர் ராதாகிருஷ்ணன், தெருவாசிகள் ஆகியோர் பட்டாசு வெடித்தும் மூதாட்டிக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் கைபேசிகளிலும் வெளிச்சம் தரும் விளக்குகள் வந்தபோதும் தெருவில் மின் விளக்குகள் எரிந்த போதும் மூதாட்டி ஒருவரின் குடும்பம் மண்ணெண்ணெய் விளக்கில் வசித்து வந்த நிலையில் கொத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவரின் முயற்சியால் மின் விளக்குகள் வெளிச்சம் வந்துள்ளது. இதனால் மூதாட்டி மட்டுமின்றி கொத்தங்குடி கிராம மக்களை மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கூத்தாநல்லூர் தாலுக்கா கொத்தங்குடி வட்டம் பெரிய பாண்டுக்குடி பெரிய தெருவில் அம்பிகானுங்கிற நான் இந்த ஊருக்கு வந்து 61 வருஷம் ஆகுது. இவ்வளோ நாள் எனக்கு கரண்டே இல்லை. வாடகை வீட்டில் தான் இருந்தாலும் அவங்கள்ட்ட எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன், எனக்கு கொடுக்கல. ஊரில் இருக்கவங்களும் எனக்கு உதவி செய்யலை. இப்போ வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் மூலமாக எனக்கு இந்த இது லைட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க கரண்ட்டு.